இப்போ ஊட்டச்சத்துன்னு சொல்லிட்டு மாமிச உணவுகளை சாப்பிட்றாங்க. ஆடு ஆடு கோழி மாடு அப்படின்னு சொல்லி உயிரினங்களை கொன்று சாப்பிட்றாங்களே. நீ ஊட்டச்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து நீ என்ன பண்ணுற, ஆடை ஆடை கொன்று சாப்பிட்ற, மாட்டை கொன்று சாப்பிட்ற. அப்போ உங்ககிட்ட வந்து கருணை இல்லாமல் போயிடும், இரக்கம் உணர்வுகள் செத்து போய்விடும், மனித உணர்வுகள் செத்து போய்விடும். மனித உணர்வுகள், மனித தன்மைன்னு சொல்கிறோம்ல, மனித உறவு உணர்வுகளின் தன்மை. மனிதர்கள்னா என்ன அவங்களுக்கு ஸ்பெஷல்? இரக்கம், பரிதாபப்படுறது, கருணை, கருணை மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து அழுவது. ஒரு நீ வளர்த்த ஒரு ஆட்டுக்காக உனக்கு கண்ணீர் வரும். இதான் மனிதர்களுடைய சிறப்பு, மனித தன்மை என்பது. அப்போ நீ சாப்பிட்ற சாப்பாடு, நீ ஊட்டச்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய ஊட்டச்சத்து எனக்கு தேவை, அதனால் நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், பன்னிக்கறி சாப்பிட்றேன் அப்படிங்கும்போது உன்னுடைய இரக்கம் செத்து போய் விடுகிறது. நீ இரக்கத்தை சாகடித்து விட்டு மாமிசத்தை சாப்பிடுகிறாய். ஒரு மனித தன்மையை சாகடித்து விட்டு அந்த மாமிசத்தை நீ சாப்பிட்ற. மீனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அது சந்தோஷமாக வாழுது. அதை போய் பிடிச்சி அது ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஒரு வருஷமோ வாழும். அதை பிடிச்சி நீ சாப்பிட்டுடுற. அப்போ அது நம்மளை போல ஒரு உயிரினம். அதுக்காக நீ தாவரம், நீ தாவரங்கிறது நமக்குன்னு இயற்கை. நீ இந்த தாவரத்தை சாப்பிடு, தாவரத்துக்கு உயிர் இருக்கலாம், உணர்வு இருக்கலாம். ஆனால் நமக்கு இதுதான் உயிர், இயற்கை இயற்கை விதி விதிப்படி நாம் தாவரத்தை தான் சாப்பிடணும், பழங்களை தான் சாப்பிடணும், காய்கறிகளை தான் சாப்பிடணும் அப்படின்னு இயற்கையை விதிச்சிருக்கு. அந்த வகையில் நம்ம பிற உயிரினங்களை சாப்பிடும்போது நீ சத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆடை சாப்பிட்ற, மாட்டை சாப்பிட்ற, அப்போ என்ன ஆகுதுன்னா உனக்குள்ள இருக்கிற மனிதத்தன்மை செத்து போய் விடுகிறது, இரக்கம் செத்து போய் விடுகிறது. ஒரு ஆட்டை கொல்ற உன நீ சாப்பிட்ற ஒரு ஆட்டை நீ உன் கையால் கொல்லுவியா? உன்னால் முடியாது. யாரோ கொல்றாங்க, அதை நீ வாங்கி கசாப்பு கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற. அப்போ நீயே உன் கையால் சாப்பிட்ற, அது சாப்பிட்டாலும் அந்த அந்த உயிர்களை கொன்ற பாவம் உனக்கு கண்டிப்பாக வரும். அப்போ உனக்குள்ள இரக்கம் இருக்காது. ஒரு மாமிசம் சாப்பிடுகிறவர்களுக்கு இரக்கம் இருக்காது. உதாரணத்துக்கு எப்படின்னா, ஒரு மாமிசம் சாப்பிடுகிறவர் ஒரு மான்குட்டியை பார்த்தா எப்படி பார்ப்பார் அப்படின்னா, சார் சூப்பராக இருக்குது, இதை வந்து கொன்று இறைச்சியாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், வறுவல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னா அப்போ பார்ப்பார். அவர் பார்வையே அவர் பார்வையில் இரக்கம் இருக்காது. மாமிசம் சாப்பிடுகிறவர் ஒரு மானையோ முயலையோ ஆட்டுக்குட்டியோ பார்த்தா எப்படி பார்ப்பார்? ஒரு மாட்டை பார்த்தா எப்படி பார்ப்பார்? மாமிசம் சாப்பிடுகிறவர் இதை மட்டும் நல்லா இளங்கரியாக இருக்குது, சூப்பராக பொரியல் பண்ணி சாப்பிடலாம், அல்லது வறுவல் பண்ணி சாப்பிடலாம், அல்லது கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடலாம், அல்லது பிரியாணி பண்ணி சாப்பிடலாம், நாக்கில் எச்சி வரும், எச்சு அந்த மாதிரி தான் பார்ப்பார். அதுவே மாமிசம் சாப்பிடாதவர் தன் கையால் என்னால் ஒரு கோழியை கூட கொல்ல முடியாது, ஒரு ஆட்டை கொல்ல முடியாது, அது என்னால் முடியவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மென்மையான மனம் படைத்தவர் ஒரு அதே ஆட்டுக்குட்டியவோ மாட்டையோ மானையோ பார்த்தா எப்படி பார்ப்பார்? அதை அது ஒரு உயிரினமாக பார்ப்பார். அதை பார்த்தா இந்த ஆட்டுக்குட்டியை நம்ம வளர்க்கலாம், அல்லது இந்த ஆட்டுக்குட்டியை அல்லது ஒரு மான் குட்டியை கொஞ்சலாம், நாம் எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாமா, நம்ம வீட்டுக்கு செல்லப்பிராணியாக வச்சுக்கலாமா, அப்படி அந்த அந்த மாதிரி ஒரு மாமிசம் சாப்பிடுகிறவரின் பார்வையே பார்வையில் இரக்கம் இல்லை. ஆனால் மாமிசம் சாப்பிடாதவர் அவருடைய பார்வையில் அன்பு இருக்குது, இரக்கம் இருக்குது, கருணை இருக்குது. அப்போ என்ன ஆகுது? மாமிசம் சாப்பிடுகிறவர்களுக்கு இரக்கம் செத்து போய்விடுகிறது. அப்போது உன் இரக்கத்தை சாகடிச்சிட்டு, கருணையை சாகடித்து விட்டு, அன்பு பாசம் இதெல்லாம் சாகடிச்சிட்டு தான் நீ ஒரு உணவை உணவை சாப்பிடணுமா? அப்படிப்பட்ட ஊட்டச்சத்து உனக்கு எதுக்கு? அந்த அது வந்து அதில் அது அப்படி கிடைக்கிற ஊட்டச்சத்து உனக்கு எதுக்கு? அதுவே நீ பழங்களை சாப்பிட்ற அப்படின்னா உன் உன்னிடம் இருக்கிற கருணை செத்து போகாது. உங்க நீ ஒரு காய்கறிகளை சாப்பிட்ற அப்படின்னா உனக்கிட்ட இருக்கிற இரக்கம் செத்து போகாது. ஒரு பிற உயிரினங்களை பார்த்து உனக்கு இருக்கிற அந்த க கருணை, இரக்கம், அன்பு, பாசம்லாம் செத்து போகாது. உயிரோடு இருப்ப, நீ மனிதத்தன்மையோடு இருப்ப. நாம மனிதத்தன்மையோடு இருக்க இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமது மனிதத்தன்மையை சாகடித்து விட்டு நாம் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் என்று சொல்லிக்கொண்டு மாமிசத்தை சாப்பிடக்கூடாது என்பதுதான் எனது வாதம்.